இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் wood frog. நம்ம ஏற்கனவே லங் ஃபிஷ் பத்தி பார்த்தோம். அதாவது இது மழை காலங்கள்ல மற்ற மீன்கள் மாதிரி நீந்தும். ஆனா வெயில் காலங்கள்ல மண்ணுக்குள்ள போய் தன்னை தானே பாதுகாத்து உயிரோட இருக்குமா. அது மட்டும் இல்லாம மறுபடியும் மழைக்காலம் வரும்பொழுது மற்ற மீன்கள் மாதிரி உயிரோட நீந்தவும் தொடங்கும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இப்போ ஒரு ஃப்ராகை பத்தி நம்ம பார்க்க போறோம். அந்த frog தான் wood frog. வட அமெரிக்கால இருக்க குளிர்ந்த காடுகள்ல தான் இந்த wood frog வாழுமா. அது மட்டும் இல்லாம டெம்பரேச்சர் உறைநிலைக்கு கீழே போகும்பொழுது இதோட பிரீத்திங், ரத்த ஓட்டம் மற்றும் ஹார்ட் பீட் எல்லாமே ஸ்டாப் ஆயிடுமா. அதுக்கப்புறம் இதோட பாடியில இருக்க எயிட்டி பர்சன்ட் வாட்டர் கம்ப்ளீட்டா ஃப்ரீஸ் ஆயிடும்னு சொல்லப்படுது. அப்ப இது பார்க்கும்பொழுது ஒரு ஐஸ் கட்டி மாதிரி தான் இருக்குமா. நீங்களே இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நம்மளால ஒன் மினிட் கூட உயிரோட இருக்க முடியாது. ஆனா இந்த frog உயிரோட தான் இருக்குமா. இதுக்கு மெயினான ரீசன் குளுக்கோஸ் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதாவது frog ஃப்ரீஸ் ஆக ஸ்டார்ட் ஆகும்போது அதோட நுரையீரல் அதிகப்படியான குளுக்கோஸை ப்ரொடியூஸ் பண்ணும்னு குறிப்பிடுறாங்க. அந்த குளுக்கோஸ் ரத்தத்துல கலந்து அது செல்லை பாதுகாக்குமா. அதாவது செல்லை சுத்தி உள்ள நீரை அது ஃப்ரீஸ் ஆக விடாம சேவ் பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலேயே இந்த செல்லு டேமேஜ் ஆகாம இருக்குமா. அது மட்டும் இல்லாம தவளையோட முக்கியமான பார்ட்டான பிரெயின், ஹார்ட்டுக்கெல்லாம் இந்த குளுக்கோஸ் போய் இதை உயிரோடவே பல மாதங்களுக்கும் வச்சிருக்குமா. இதனால தான் இந்த தவளை ஃப்ரீஸ் ஆகி இருந்தாலும் இதனால பல மாதங்களுக்கு உயிரோட இருக்க முடியுது. உறைபனி காலம் முடிஞ்சக்கப்புறம் லைட்டா ஹீட் வர ஸ்டார்ட் ஆகுமா. அந்த டைம்ல இந்த frog உருக ஆரம்பிக்கும். அப்போ இந்த செல்களை பாதுகாத்த இந்த குளுக்கோஸ் மறுபடியும் சுகரா மாறி பிளட்ல கலந்துருமா. அந்த டைம்ல இந்த frog மற்ற ஃப்ராக்ஸ் மாதிரியே துள்ளி குதிச்சு ஓட ஆரம்பிக்குமா. இதுதான் இந்த wood frog பின்னாடி சொல்லப்படுற கதை.